சிவனுக்காக செய்யப்படுகிற வழிபாடுகள்ல மிக முக்கியமானது pradosam. பிரதோஷம்ன்றது என்னதுன்னா கர்ம வினைகளை போக்கக்கூடிய வேலை அப்படின்னு அர்த்தம். இதோட தோற்றத்தை பார்த்தீங்கன்னா, அமிர்தம் வேண்டி தேவர்களும் அசுரர்களும் பாற்கடலை கடைஞ்ச போது முதல்ல ஆழக்கால விஷம் தோன்றியது. தேவர்கள் உட்பட அகிலம் முழுவதும் ஆழக்காலத்தின் வெம்மையை தாங்கிக் கொள்ள முடியாம தவித்தாங்க. அவர்கள் மேல இரக்கம் கொண்ட sivan ஆழக்கால விஷத்தை தாமே ஏற்றார். சிவபெருமான் நஞ்சினை உண்டு தேவர்களை காப்பாற்றியது தேய்பிறை திரையோதசியுடன் கூடிய சனிக்கிழமை என்பதால் தான் sanipradosam மிகவும் சக்தி வாய்ந்ததாக கருதப்படுகிறது. அத mahapradosam அப்படின்னு அழைக்கிறாங்க. சனி பிரதோஷத்துல வளர்பிறை தேய்பிறை ஆகிய திரையோதசி திதிகள்ல அனைத்து சிவாலயங்களையும் மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரை பிரதோஷ பூஜை நடைபெறும். இந்த நேரத்துல சிவபெருமான சிவாலயங்கள்ல சென்று வழிபட அனைத்து தோஷங்களும் நீங்கி மகிழ்ச்சியான வாழ்க்கை கிடைக்கும் அப்படின்றது ஒரு ஐதீகம். வழிபடுற முறை: அருகிலுள்ள ஆலயங்களுக்கு மாலையில சென்று வழிபடலாம். ஆலயம் செல்ல முடியாதவங்க உங்க வீட்டிலேயே சிவனோட படத்தை வச்சு சிவநாமத்தை கூறி நீங்க வழிபாடு செய்யலாம். சிவனை வழிபடும் போது கூற வேண்டிய மந்திரம்: ஓம் நமச்சிவாய பரமேஸ்வராய சசிசேகராய நமகோம் பவாய குணசம்பவாய சிவதாண்டவாய நமகோம். இந்த மாதிரி உங்களுக்கு என்னென்ன மந்திரங்கள் தெரியுதோ அந்தந்த மந்திரங்களை கூறி சிவனை பத்திய பாடல்களை பாடி சிவனுக்கு இருக்க 108 போற்றிகளை கூறி நீங்க வழிபாடு செய்யலாம். நம்ம சிவபெருமான் சிவ ஆலயங்கள்ல அபிஷேகத்துக்குன்னு சில பொருட்களை கொடுக்கறதுல பலவித நன்மைகள் இருக்குது. அதை பத்தி இங்க பார்ப்போம். அபிஷேகத்திற்கு பால் கொடுத்தீங்கன்னா நோய் தீரும், நீண்ட ஆயுள் கிடைக்கும். தயிர் கொடுத்தா பல வளமும் உண்டாகும். தேன் கொடுத்தீங்கன்னா இனிய சரீரம் கிடைக்கும். பழங்கள் கொடுத்தீங்கன்னா விளைச்சல் பெருகும். பஞ்சாமிர்தம் கொடுத்தீங்கன்னா செல்வம் பெருகும். நெய் கொடுத்தீங்கன்னா முக்தி பேரு கிட்டும். இளநீர் கொடுத்தீங்கன்னா நல்ல மக்கட்பேறு கிட்டும். சர்க்கரை கொடுத்தீங்கன்னா எதிர்ப்புகள் மறையும். எண்ணெய் கொடுத்தீங்கன்னா சுகவாழ்வு கிட்டும். சந்தனம் கொடுத்தீங்கன்னா சிறப்பான சக்திகள் பெறலாம். மலர்கள் கொடுத்தீங்கன்னா தெய்வ தரிசனம் கிட்டும். இது மட்டும் இல்லாம நீங்க உங்களால முடிஞ்ச அன்னதானம் ஒரு பேருக்கோ ஒரு 2 பேருக்கோ ஏதாவது ஒண்ணு செஞ்சீங்கன்னா அது இதை விட பல மடங்கு பலன்களை கிட்டுங்க. எனவே பிரதோஷ காலங்கள்ல சிவனை முழு மனதோட நினைத்து ஆலயங்களுக்கோ அல்ல வீட்லையோ வழிபட்டு சிவனின் முழு அருளையும் பெற்று நம் வாழ்வு வளமோடு வாழ. ஓம் namashivaya. தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.